Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. Om Sivamritham YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 66வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம், காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திருமயிலாடுதுறை சிவஸ்தலம். இத்தலம் இருப்பிடம் மயிலாடுதுறை ஊரின் கோடியில் கோவில் உள்ளது, பெரிய கோவில். திருச்சிற்றம்பலம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் இறைவன் பெயர் மயூரநாதர், இறைவி பெயர் அபயாம்பிகை, தீர்த்தம் காவிரி தீர்த்தம், தலவிருட்சம் மா வன்னி. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் மற்றும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடல் பெற்ற ஸ்தலம். அம்மை மயிலாக இருந்து இறைவனை பூஜித்த தலம். ஐப்பசி மாதத்தின் கடைசி நாள் இந்நீர் தீர்த்தத் துறையில் நீராடல் சிறப்பு. இவ்வூரின் கடைசியில் தருமை ஆதீனம் உள்ளது. காவிரியின் வடகரையில் வள்ளலார் கோவில், அதாவது மயிலாடுதுறை கோவிலுக்கு நேர் வடக்காக உள்ளது. இவ்வாலயத்திலுள்ள தட்சிணாமூர்த்தி விசேடமானவர். அமாவாசைகளிலும் குருவாரமான வியாழன் நாட்களிலும் சிறப்பான வழிபாடு உண்டு. இவ்வூர் அருகே சித்தர்காடு என்றோர் ஊர் உண்டு. அங்கு திருச்செந்தூர் அகவல் பாடிய திருச்சிற்றம்பல அடிகளாரின் சமாதியும் உள்ளது. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திருமயிலாடுதுறை என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சிற்றம்பலம். கரவு இன்றி நன் மாமலர் கொண்டு இரவும் பகலும் தொழுவார்கள் சிரம்பொன்றிய செஞ்சடையான் வாழ் வரமா மயிலாடுதுறையே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை: வஞ்சனையின்றி நன்மலர்களால் இரவும் பகலும் தூவித் தொழுபவர்கள் மண்டை ஓடுகளை கோர்த்து மாலையாக அணிந்துள்ள செஞ்சடையான் வாழும் மயிலாடுதுறையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு எந்த மாதத்தில் என்ன தானம் செய்வது என்பது பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட பொருளை தானம் செய்வது சிறப்பு என்பது ஐதீகம். சித்திரை மாதம் நீர்மோர், செருப்பு, விசிறி, குடை. வைகாசி மாதம் பானகம், வெல்லம். ஆனி மாதம் தேன். ஆடி மாதம் தயிர். ஆவணி மாதம் சர்க்கரை. புரட்டாசி மாதம் வெண்ணெய். ஐப்பசி மாதம் பாயசம். கார்த்திகை மாதம் பால். மார்கழி மாதம் பொங்கல். தை தயிர். மாசி மாதம் நெய். பங்குனி மாதம் தேங்காய். திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய. இதுவரை நீங்கள் வேறு எங்கும் காண முடியாத இந்த அற்புத காட்சியை இப்போது உங்கள் முன்னே கண்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் பல்வேறு திருமேனிகளுக்கு அபிஷேகம் செய்து பார்த்திருப்பீர்கள். இந்த அபிஷேகம் சித்திர சபை என்று சொல்லக்கூடிய திருக்குற்றாலத்தில் இருக்கும் பஞ்ச சபைகளில் ஒன்றான சித்திர சபையில் நடைபெற்று கொண்டிருந்த அபிஷேகமாகும். இந்த அபிஷேகம் மற்ற திருமேனிகளின் மேல் நாம் நேரடியாக அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்ய முடியும். ஆனால் சித்திர சபையில் சாமியின் திருவுருவம் சித்திரமாக அமைந்திருக்கும்படியால் அந்த சித்திரத்தின் மீது நாம் அபிஷேகம் செய்ய முடியாது. ஆதலால் சித்திரத்தின் முன்னே ஒரு கண்ணாடி பேழையை வைத்து அந்த கண்ணாடியில் அந்த சித்திர சபையில் இருக்கும் சாமியினுடைய பிம்பம் அதில் பிரதிபலிக்கும்படி செய்து அந்த பிரதிபலிக்கக்கூடிய அந்த பிம்பத்தின் மீது எல்லாவித அபிஷேகங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது சாமியின் பிம்பத்திற்கான அபிஷேகம். மற்ற அபிஷேகங்கள் அனைத்தையும் நீங்கள் சாமியின் திருமேனியில் நேரடியாக பார்க்கும் பொழுது இங்கு சாமியினுடைய பிம்பம் அந்த கண்ணாடி பேழையில் பட்டு அந்த கண்ணாடி பேழைக்கு அந்த பிம்பத்திற்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. இது வேறெங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும்.
Om Namah Shivaya.